அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சூப்பரான பச்சை புளி ரசம் செய்யலாங்க. பச்சை புளி ரசம் செய்யறதுக்கு புளி ஒரு சிறிய எலுமிச்சை அளவு தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, மிளகு சீரகம் சேர்த்து ஒரு ஸ்பூனு, பூண்டு ஒரு எட்டு பற்கள், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எடுத்து வச்சாச்சுங்க. இன்றைக்கி நம்ம No oil no boil மெத்தடில் ட்ரெடிஷ்னலான பச்சை புளி ரசம் செய்ய போகிறோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிக்கலாம். ஊற வச்ச புளியை வடிகட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் பச்சை மிளகா, எடுத்துருக்கிற மிளகு சீரகம், பூண்டு பற்கள், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. கோர்ஸாக அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதை இந்த புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சியில் அரைச்ச சாமான்களை அம்மியில் நல்லா இடித்து சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி மிக்சியிலேயே அரைச்சிட்டேன். உங்ககிட்ட அம்மி இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட இடிச்சிட்டு வந்துடலாம். தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான தண்ணி சேர்த்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயம், கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக வெல்லம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நம்ம வீட்டில் ஹெவியாக சமைச்ச அன்னைக்கு இது போல் பச்சை புளி ரசம் வைத்து சாப்பிடும்போது நல்ல டைஜஷன் ஆகுங்க. இதில் தக்காளி ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. நம்ம சேனலில் rasam varieties நிறைய செய்திருக்கோம். rasam varieties லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பச்சை புளி ரசம் நீங்களும் செய்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கலா கை பக்குவம் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
I know gold is not in her. She's a